ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா அம்மா வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டு நான் உடனே கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா தா பாப்பாவும் தம்பி மாமா யாருமே வரல என் கூட, நாங்கள் மட்டும் தான் வந்தேன். ஏன் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து கொடுக்க முடியல. நாங்களும் வந்து உடம்பு சரியில்லாதப்போ போனோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதோடு நாங்கள் போகவே இல்லை, அவங்களும் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால நான் காலையில் கிளம்பி வந்துட்டேன். நான் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிலாம் கிளம்பி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து வந்துட்டு திரும்ப நான் ரிட்டன் போகணும் வீட்டுக்கு. அதனால் நான் சீக்கிரமாக கிளம்பி காலையிலே வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காசி விஸ்வநாதர் கோவில். சூப்பராக இருக்கும் அந்த கோவில். இங்கே வந்து தெப்பம் திருவிழா நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது கூட நாங்கள் வர முடியல. தம்பிக்கு வர அன்றைக்கி உடம்பு சரியில்லைனால நாங்கள் வரலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அம்மா வந்து வர சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், தெப்ப திருவிழா முடிஞ்சிச்சு. பஸ்ஸு வந்து இந்த பஸ்ஸில் தான் போகணும். தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெப்ப திருவிழா நடத்துவாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா எனக்காக வந்து மட்டன் தான் வாங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து மட்டன் போட்டி கேட்டிருந்தேன். அதனால் மட்டன் போட்டி தான் வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு மீன் மார்க்கெட்டு போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா காலையில் வந்து மீன் வந்து வரல. பத்து மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் கடையே கூடும். அதனால் வந்து சரி எனக்கு கறி மட்டும் வாங்கி கொடு போதும்னு சொல்லிட்டேன். அதனால் கறி தான் அம்மா வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தம்பி வந்து மீனும் சாப்பிட மாட்டான். சரி எறா இருக்குன்னு பார்த்தா எறாவும் இல்லை. நாங்கள் வந்து சேட்டர்டே வந்து நண்டு சாப்பிட்டதுனால நான் வந்து எறா தான் வாங்கலான்னு வந்தால் எறா கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். சரி கறி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க அம்மா. ஒரு வழியாக அம்மா வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள் நடந்து. அங்கே ஒரு பேக் வச்சுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த பேக் எடுத்துட்டு வர போகிறாங்க. அங்கே பாருங்கள், அந்த பேக்கில் தான் இருக்குது திங்ஸ்லாம். அவங்களும் வர மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் எவ்வளோ திட்டி பார்த்துட்டேன் அம்மாவை, வந்துட்டு போ வந்துட்டு போனால் வரவே மாட்றாங்க. அவங்களுக்கு வந்து வேலையே கரெக்டாக இருக்கிறதுனால நானும் கூப்பிட்றதில்ல. ஒரு நாள் தான் ரெஸ்ட் இருக்குது. அதனால் வந்து நானும் அதை கண்டுக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக எனக்கு வாங்கின்னு வந்துட்டாங்க அம்மா. அது என்ன பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருக்காங்களா கறி, நல்லா கறியாக போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்காங்க. கொஞ்சம் போட்டியும் கொஞ்சம் வந்து இந்த நாட்டுக்கோழி ஈரல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி அதை அவங்க எடுத்துக்க சொன்னாங்க, வேணாம் எனக்கு தேவையில்ல, தம்பிக்கு செஞ்சு கொடுன்னு சொல்லி அதை எனக்கே கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் செக் பண்ணிகிட்ருக்காங்க, அவர் நல்லதாக போட்டிருக்காரா இல்லையா, வாஷ் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் ஒண்டி தான் போய் க்ளீன் பண்ணுறதுனால அது கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் உட்காந்து செக் பண்ணுறதுக்காக எல்லாம் அவுத்துட்ருக்காங்க பாருங்கள், அவுத்துட்டாங்க.
தலை மேலே இருந்துச்சு, நான் எடுத்து போட்டுருந்தேன். ஐயோ.
சொல்கிறாங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு பேக் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேணான்னு சொன்னேன் கேட்கல. அதுக்கப்புறம் வந்து நைட்டிஸ்லாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பையில் வந்து கறி இருக்குது. அப்போ கூட அம்மா வந்து இல்லை, சரி கறி மட்டுமே வாங்கிட்டு போகிறாளேன்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட்டு திரும்ப போகிறாங்க. பதார்த்தம் எதனா வந்திருக்கா, திரும்பவும் கறி மட்டும் வாங்கி கொடுக்குறோமே, மீன் நான் மீன் நண்டு இறா நிறைய வாங்கிட்டு வருவேன், கறி மட்டுமே போதும்னா கூட கேட்கல அவங்க. திரும்ப போயிட்டு ஒன்றுமே இல்லை, நான் வா வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் பஸ்ஸும் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பஸ்ஸு வந்து பத்தேக்கெல்லாம் எடுத்துருவாங்க. ஆனால் பத்து மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் கடையை கூடும். இங்கே பாருங்கள், ஒருத்தரும் இல்லை, நான் மட்டும்தான். நானும் பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு போட்டி தான். நல்லா மஞ்சள் உப்புலாம் போட்டு நல்லா அவிச்சு எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். வயிற்று புண்ணும் ஆறும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டயர்டாக இருந்தது, சாப்பிடவே இல்லைங்களா, அதனால் ரொம்ப டயர்டாகிடுச்சு. சரி கடகடன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவிச்சு எடுத்து வச்சாச்சு. அதான் வீடியோவே எடுக்க முடியல. இதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியோட ஈரலும் அந்த கல்லீரலும் ஈரலும் தான் வாங்கிட்டு கொடுத்தாங்க. மீன் கொஞ்சம் ஃபைனலாக அந்த குழம்பு வச்சு தொக்கு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொக்கு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து டைம் ஆகிடுச்சு. அதனால் இவங்க வந்து இந்த நாட்டுக்கோழி தொக்குலேயே வந்து சாப்பிட்ருவாங்க, தம்பியும் பாப்பாவும். நான் ஒன்று ஒன்று ரெடி ஆனதுலாம் காட்டிகிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக பாருங்கள், எல்லாமே ஒரு மொத்தமாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுதான் செஞ்சேன் நான். அப்புறம் மீன் வறுத்தாச்சு. மீன் வந்து தம்பி சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் மீன் அவனுக்கு கொடுக்க மாட்டோம், அவன் சாப்பிட்ட தானே கொடுக்குறதுக்கு. ஃபைனலாக சுட சுட சோறு, மீனும் வறுத்தாச்சு. மீன் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கோழி தொக்குல கொஞ்சமாக வச்சுருக்கோம். தம்பி பாப்பா ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. இது எனக்கு தான். மாமா வந்து மட்டன் குழம்பு ரெடியான பிறகு அவங்க சாப்பிட்ருப்பாங்க. மட்டன் போட்டியும் ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சுன்னா கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு இறக்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம் friends. Okay bye. Annual day வீடியோலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு எடுத்து தான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். போட்டி குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.